உச்சி வெயில்ல கிணற எட்டி பார்க்க கூடாது.
கிணற்றுக்குள் பல்வேறு விதமான விஷவாயுக்கள் உற்பத்தியாகும். உச்சிவெயில் நேரத்தில் நேரடியாக சூரிய வெளிச்சம் கிணற்றிற்குள் விழுவதால் அந்த வாயுக்கள் வெப்பத்தால் லேசாகி மேலே பரவும். எட்டி பார்ப்பவர்களை அது தாக்கவும் வாய்ப்புண்டு.
இருட்ட பிறகு குப்பைய வெளியே கொட்டினா உங்க வீட்ல இருக்கிற லட்சுமி வெளியே போயிடும்.
வீட்டிற்குள் பகல் முழுவதும் நடமாடும் நாம் ஏதாவது சின்னஞ்சிறு நகை போன்ற பொருட்களை தவறவிட்டிருந்தால் அது குப்பையில் சேர்ந்திருக்கும். இரவு நேரத்தில் அள்ளி தெருவில் கொட்டிவிட்டால் பிறகு அதை தேடி கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம்.
வீட்ல புறா வளர்க்க கூடாது, வளர்த்தா குடும்பம் அழிஞ்சிடும்.
புறா கழிவுகளின் வாசனை பாம்பை ஈர்க்க வல்லது. அதனால் அதை தேடி விஷப்பாம்புகள் வரும் வாய்ப்பும் உள்ளது.
நைட்டு நேரத்துல கீரைய சாப்பிட்டா யமனை கூப்பிடுற மாதிரி.
கீரை எளிதில் ஜீரணமாகாது. அதிலும் இரவில் சாப்பிட்டு படுத்தால் தேவையற்ற உடல் தொந்தரவுக்கு வழிவகுத்துவிடும். எனவே பகல் வேளைகளில் மட்டுமே அதை சாப்பிட வேண்டும்.